ஏ ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. தமிழ்நாட்டில் அதுவும் நம்ம கடலூரில் இப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்னு சத்தியமாக எங்களால் நம்பவே முடியல. இது என்ன பிளேஸ்ன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லவ் you all செல்லக்குட்டீஸ்.
வெத்தலைய போட்டேண்டி கத்தி கொஞ்சம் ஏறுதடி. புள்ளி போட்டு ரவுக்காரி புளியம்பு சிலக்காரி.
நேற்று நடந்த சண்டையில் கடுப்பாக டென்ஷனாகவே இருந்தேன். எனக்கு சமாதானம் பண்ணுறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் சமாதானமே ஆகல. கடைசியில் வா அவுட்டிங் போகலான்னு கூப்பிட்டான். அவுட்டிங் கூப்பிட்டா எந்த பொண்ணுக்கு தான் சந்தோஷம் வராது. நானும் இருக்கிற கோவத்தை தூக்கி போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக பிச்சாவரமும் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா செம கூட்டமாக இருக்குது. என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும் போது இவர் தான் வா நம்ம கொஞ்சம் போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு சொன்னார். அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் சொன்னார், கவுண்டர் க்ளோஸ் பண்ண போகிறாங்க, நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டிங்கன்னா. நாங்கள் ஐயோ நாங்கள் இன்னும் எடுக்கலேன்னு சொல்லிட்டு அப்புறம் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்தா கூட்டம் கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரி தெரியல. என்னால் இவ்வளோ நேரம் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல வந்து உக்காந்துட்டேன். ஃபைனலாக அவர் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாரு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
டிக்கெட்டில் போட் சார்ஜும் நாங்கள் எந்த போட்டில் போகணுன்ற டீட்டெயிலும் போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல யார் யாருக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்க. ரொம்ப நேரமாக லைனில் நின்று அவன் டோக்கன் வாங்கினதில் எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. ஸோ ஸ்நாக்ஸ் வாங்க போயிருந்தோம். அந்த கேப்பில் எங்களோட டோக்கன் நம்பர் வந்துடுச்சு. எடுடா தம்பி வண்டியன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். டோக்கன் நம்பர் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா கடைசியில் எங்கள் போட்டு வரல. சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நாங்கள் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு ரெடியாக இருப்போம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். போட் வர லேட் ஆகுமா, சரி அந்த கேப்பில் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எனக்கு உண்மையாலுமே செம்ம பசி. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் என்னால் நிம்மதியாகவே மூச்சு விட முடிஞ்சுது. நான் சாப்பிட்டு முடிக்கவும் போட்டு வரவும் கரெக்டாக இருந்தது. அப்புறம் அவங்கக்கிட்ட டிக்கெட் காமிச்சிட்டு போட்டில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவர் தான் நம்மளோட போட்மேன். பிளாக் பேர்டுக்கு எப்படி கேப்டன் ஜாக் ஸ்பேரோவோ இந்த போர்டுக்கு இவர் தான் கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வேறு லெவல் ஃபீலிங்காக இருந்தது. நேச்சுரல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்களுக்கு அமேசான் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி அந்த அனகொண்டா படம்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்த அனகொண்டா படம்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்து வந்து போச்சு. நம்ம ஃபைனலாக மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்குள்ளே வந்தாச்சு. நம்ம வேர்ல்ட்லேயே செகண்ட் பிக்கஸ்ட் ஃபாரஸ்ட்டாகவும் இந்தியாவில் ஃபஸ்ட்டு பிக்கஸ்ட் ஃபாரஸ்ட்டாகவும் இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்குது.
கங்கை ஆற்று படுகையில் உள்ள சுந்தரவனக்காடு தான் இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இங்கே 80 வகையான தாவர இனங்கள் இருக்காம். இவங்க எல்லாமே சுமார் 60 மீட்டர் வரையிலையும் வளருதுன்னு சொல்கிறாங்க. இந்த பிளான்ட்ஸ்லாம் ஆக்சிஜன் கம்மியாக இருக்கிற மண்லேயும் ட்ராபிக்ஸ் மற்றும் சப்ட்ராபிக்ஸ் பகுதியிலலாம் அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதோட ரூட்ஸ்லாம் தண்ணிக்கு மேலே இருக்கிறதுனால கடல் அலையினால் ஏற்படுற மண்ணரிப்பை கூட இது அசால்ட்டாக தாங்கும்னு சொல்கிறாங்க. என்னென்ன விலங்கு இருக்குது சொன்னீங்க?
நரி, நீர்நாய், காட்டுப்பூனை, மயில் வரும், பார்க்கலாம். வந்தா பார்க்கலாம்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ளே என்ட்ரானோம். அந்த என்ட்ரன்ஸே பாருங்களேன், எவ்வளோ அழகாக கொகை மாதிரியே அமைஞ்சிருக்கு. மேலே தெரியிற குச்சி குச்சாக இருக்கிறது எல்லாமே அந்த பிளான்ட்ஸோட ரூட்ஸ். இயற்கையாகவே அந்த பிளான்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு கொகை மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை கொடுக்குது. என்னடா இது, எங்கே திரும்பினாலும் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு நாங்கள் பிரமிச்சு பார்த்துட்டு வரையில எங்களோட இந்த ஜேர்னியை இன்னும் ஸ்பெஷலாக்க எங்கள் கேப்டன் ஒன்று பண்ணாரு பாருங்க.
வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏற இல்ல புத்தி கொஞ்சம் மாறுதடி. என் மாமா மகதியே
அண்ணன் பயணப்படுறது.
என் சீனி சக்கரை கிளிய
நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில் இவர் எங்களுக்காக பாடின பாட்டு எங்களோட இந்த ஜேர்னியை சூப்பர் ஜேர்னியாக மாற்றிடுச்சு. அண்ட் ஆல்சோ நாங்கள் எப்போ நினச்சாலும் இது எங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரியாக தான் இருக்கும்.
சுட்டும் போட்டுக்கிட்ட, போடுறத போட்டுக்கிட்ட, மாட்டுறத மாட்டுக்கிட்ட, போறதுக்கு வழிய சொல்லி சாமி. பட்டு கொட்டை பக்கத்தில் கொட்டை பாக்கு விற்கிறவன் பட்டணத்தி வந்த பொண்ணு போட்டு சுட்டும் போட்டுக்கிட்டான். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகம்மா புள்ள நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா, நீ முன்னால போன நான் பின்னால வரேன்.
இது சதுப்பு நில காடுன்றனால இங்கே ஆழம்லாம் அவ்வளோவா இருக்காது. இதனாலேயே இங்கே நிறைய படங்கள்லாம் கூட எடுத்திருக்காங்களாம். அட ஆமாங்க, உண்மையதான் சொல்கிறேன். துப்பறிவாளன், பேராண்மை, தசாவதாரம் போன்ற மாஸ் காட்டி மிரள விட்ட படம்லாம் இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் தான் எடுத்திருக்காங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், உங்ககிட்ட கைண்ட்லி ரெக்வஸ்ட்டாக ஒன்று கேட்டுக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Because நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கனாலே நீங்கள் எங்களில் ஒருத்தவங்களாம் ஆகிட்டீங்க. இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, உங்களில் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும்தான் பண்ணுறது கிடையாது. எங்களை மாதிரி நியூ பிகினர்ஸாக எஃபோர்ட் போடுறாங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல தப்பு இல்லையே. ஸோ எங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ்.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையில பருத்தி எடுக்கையில ஒன்னு பல நாளும் பார்த்த மச்சான்.
புள்ளி போட்டு ரவுக்காரி புளியம்பு சிலக்காரி நல்லருக்க புகையில கண்ணியும் தன் கவலடி கண்ணுக்கிளி உன்னை பேரு.
நம்ம கேப்டன் பாடுற பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் அவரோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு. நீ ஆடக்கூடாது. என்னடா சடனாக குரல் கேட்குதுன்னு பின்னாடி திரும்பி பார்த்தேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வயசுலேயும் அவங்களோட லைஃப்பை அவங்க எவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்கல்ல, பார்க்கவே பொறாமையாக இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு சுற்றி தான் போடணும். அவ்வளோதான் வெயிட் இல்லை துடுப்பு. நீ ஒரு துடுப்பு, நான் ஒரு துடுப்பு.
ம். பேணி பேணி பார்த்து பேணி குனி.
ஒரு ஆள் நான் சொல்றேன், இடிக்க மாதிரி நான் சொல்றேன்.
இல்லை இல்லை, இடிச்சாலும் இது வலிக்காது.
திருப்பு இப்போ குனி.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
இதை பார்த்துட்டு ஒருத்தவங்க தண்ணியில் விழுந்துட்டாங்க, நீங்கள் போய் காப்பாற்றாமல் வீடியோ எடுக்கிறேன்னு மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா அவங்க நண்டுகளை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் சதுப்பு நில காடுன்றனால இந்த ஊரை சேர்ந்த மீனவ மக்கள் இங்கே வந்து மீன்களும் இறால்களும் நண்டுகளும் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க.
இப்போ நம்ம போனோம்ல அந்த ஏரியாவுக்கு இந்த காலை வெட்டி வரும். ஆனால் வந்து இப்போ தண்ணி போகாதனால இது மரம் செழுமையாக இருக்குல்ல, உள்ள மரம் செழுமையாக இருக்காது. தண்ணி இல்லாத மரம் பெருசாகாது, சின்ன மரமாகவும் இருக்கும். இது தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதில் பெரிய மரமாக இருக்கும்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
நாங்கள் முன்னாடி காட்டுறோமா. ஆ
துடுப்பை அந்த பக்கம் தள்ளுவாங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
போதும். நான் தள்ளாட்டிலும் போவோம், புரியலையா?
வரப்போற பொம்பளைங்களை எல்லாம் ஒரு பேமானி எப்படி முறைச்சு பாத்துனுக்குறான் பாத்தியா?
ஏன்டா நான்
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
ஓகே செல்லக்குட்டீஸ், நம்மளோட ட்ரிப் இதோட முடிவடைகிறது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எந்த அளவுக்குன்னா நான் சிரித்து சிரித்து என்னோடய சீக்ஸே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. ஆக மொத்தத்தில் இந்த ட்ரிப் எப்படி இருந்ததுன்னா அந்த அளவில் தான் இருந்தது. ஓகே செல்லக்குட்டீஸ், நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரியே நீங்களும் என்ஜாய் பண்ணணுமா? இந்த ஒரு பிளேஸை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். Because நீங்கள் கப்புலாக வந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தாலும் சரி, இந்த ஸ்பாட் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொமான்டிக்காகவும் சர்ப்ரைசிங்காகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால பெஸ்ட்டான அவுட்டிங் ஸ்பாட்டாகவும் இருக்கும். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். லவ் you all செல்லக்குட்டீஸ்.